வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவமனை கட்டிடங்களை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கினார். சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி முன்னிலை வகித்தார். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் வந்தவாசி அரசு மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட மருத்துவமனை கட்டிடம், வழூர் ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட மருத்துவமனை கட்டிடங்களை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை சார்பில் இரண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு நபர்களுக்கும், ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நூறு நபர்களுக்கும், சுகாதாரத்துறை சார்பில் முப்பத்தைந்து நபர்களுக்கும், வேளாண்மைத்துறை சார்பில் இருபது நபர்களுக்கும் ரூபாய் ஆறு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
மருத்துவமனையில் இந்த மருத்துவ இந்த தொகுதியில் ஐந்தரை கோடி மதிப்பில் இரண்டு கட்டிடங்கள், குறிப்பாக வந்தவாசி அரசு மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட விபத்து மற்றும் அறுவை சிகிச்சை கட்டிடம் ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வழுவூர் பகுதியில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம் ஒன்றும் இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மட்டும் ஐந்தரை கோடி மதிப்பிலான மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறையின் அமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்கே எனக்கு முன்னால் பேசிய நண்பர் அம்பேத் அவர்கள், அம்பேத்குமார் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை இரு துறைகளுக்கும் வைத்தார்.
வந்தவாசியில பொதுப்பணித்துறையின் சார்பாக இந்த மூன்றாண்டு காலத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் காலத்தையும் நேரத்தையும் கருதி சுருக்கமா சொல்றேன், பல துறையின் சார்பாக பதினெட்டு கோடி இருபது லட்சம் ரூபாயில பல கட்டடங்களை இந்த தொகுதியில் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக இந்த மூன்றாண்டிலே திராவிட மாடல் ஆட்சியில் இருநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு நெடுஞ்சாலை அழைக்கிற பணியும் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறோம் இந்த துறையின் சார்பாக. அமைச்சர் சகோதரர் மா சுப்பிரமணியன் சொன்னார், எந்த கோரிக்கை வச்சாலும் இவருக்கு மனசு ஆற மாட்டேன்றதே, மரம் நிறையடை மாட்டேன்றாரே அம்பேத்கர், இப்பயும் கோரிக்கை வச்சுட்டாருன்னார். நான் கோரிக்கை வச்ச அடுத்த நிமிஷமே என் துறையை சார்ந்த அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த கோரிக்கை ஏதோ இருக்கும் ஒரு காதுல கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்குதப்பான்னு. இல்லை இல்லை, இது சம்பந்தமா ஏற்கனவே அம்பேத்கர் உங்கள்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார், அதான் சொன்னார், என்னிடம் கடிதம் கொடுத்துட்டு இத்தனை பேர் வச்சு சாட்சியா சொல்றாரு கோரிக்கை, அதுக்காக நான் சொல்றேன். என்னிடமும் கடிதம் கொடுத்து விட்டு இங்க உன் கிளைய வச்சு சாட்சியா சொல்றார். நான் மந்திரிகிட்ட சொல்லிட்டேன்பா, என் கோரிக்கை முடிஞ்சிருச்சு, மந்திரி செய்யறது செய்யாதது அவரு அவரு விமர்சனத்துக்கு ஆளாகட்டும் என்ற அடிப்படையில் அவர் கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட அந்த கோரிக்கையை திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அனுமதியோடு இந்த ஆற்காடு திண்டிவனம் சாலைக்கு பதிமூணு கிலோமீட்டருக்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபாயும், காஞ்சிபுரம் வந்தவாசி சாலைக்கு ஒன்பது கிலோமீட்டருக்கு எழுபத்தி மூணு கோடி ரூபாயும் ஆக இவர் வச்ச கோரிக்கை இந்த மேடையிலேயே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு அந்த பணிகள் இந்த ஆண்டே எடுத்து பணிகள் செய்யப்படும். போதுமா? மகிழ்ச்சியா?